இது ஆர்கே நகரில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்காக சட்டமன்ற உறுப்பினர் ஜெஜெ எபினேசர் சட்டமன்றத்தில் முதலமைச்சரிடம் வைத்த கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டேல் நகர் சென்னை மாநகராட்சி பள்ளியில் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக தொடக்கப்பள்ளி கட்டிடம் மற்றும் மேல்நிலைப் பள்ளியை பழுதுபார்த்து அதிநவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. கார்னேஷன் நகர் பகுதியில் உள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 2 கோடியே 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 3 அடுக்குகளுடன் கூடிய புதிய வகுப்பறைகளாக கட்டப்பட்டிருக்கிறது. தண்டையார்பேட்டையில் 40 வருட பழமை வாய்ந்த எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் செயல்பட்டு வந்த IOC பேருந்து நிலையம் தற்போது 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக மாற்றியமைக்கும் பணி விரைவில் தொடங்க இருக்கிறது. அதற்காக முதற்கட்டமாக தென்னக ரயில்வேயிடமிருந்து 34 வருடங்களுக்கு நிலம் குத்தகை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்கே நகர் மேற்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையின் அடிப்படையில் 1.5 லட்சம் பேர் வசிக்கும் இந்த பகுதியில் கூட்டுறவு வங்கி சேவையினை தொடங்கி வைத்ததன் மூலம் மக்களின் ஏகோபித்த சட்டமன்ற உறுப்பினராக திகழ்கிறார் எபினேசர்.
சேஃப்டியாக இருக்குது. நம்ம மற்ற நகை கடைகளை போய் வைக்கும் போது எந்த அளவுக்கு சேஃப்டின்னு தெரியாது. இங்கே இன்ட்ரெஸ்ட்டும் நல்லா நார்மலாக இருக்குது. நமக்கு ஒரு பாதுகாப்பு செக்யூரிட்டி இங்கே இருக்குது. இந்த நகைகள் வைக்கிறது மூலயமா நிறைய சலுகைகளும் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை கொடுக்குறாங்க. மகளிர் குழுக்களுக்கு லோன் தராங்க. இந்த மாதிரி நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இப்போ இங்கே பிரான்ச் திறந்ததுனால இங்கே இருக்க மக்கள் வந்து நல்ல பயனடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம், இது பாராட்டுக்குரிய விஷயம். என்னுடைய மக்கள் சார்பாக நானும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக உங்களுக்கு நன்றி, thanks சொல்லியிருக்கேன்.
ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து விளையாட்டுகளையும் உள்ளடக்கிய அதிநவீன வசதிகளுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி 85% முடிக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட இருக்கிறது.